தனது போலீஸ் பணியில் தற்போது ஓய்வு பெற்றிருந்தாலும் அவர் வழக்குகள் எவ்வளவோ சந்திச்சிருக்கலாம். ஆனால் அவர் சந்தித்த ஒரு வழக்கு இன்றைக்கும் அவர் பேசும் பொழுது மிகவும் குழப்பமாகவும் ஆபத்து நிறைந்ததாகவும் ஒரு சவாலான வழக்கு என்றும் இன்றைக்கும் ஆச்சரியத்தோட ஒரு அந்த கேஸை பற்றி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு ஓய்வு பெற்ற அதிகாரியான டிஜிபி ஜாங்கிட் அவர்கள். அந்த வழக்கு என்ன, அந்த வழக்கில் அவர் சந்தித்த அனுபவத்தை தாண்டி கிட்டத்தட்ட 1995லேருந்து 2005 வரைக்கும் 10 வருஷமாக அந்த கொள்ளையர்கள் செய்த சம்பவங்கள், அந்த சம்பவங்களுக்கு இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு, அந்த கோர்ட் வந்து ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. அப்படி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்ற டீட்டெயிலை நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சென்னையில் கடந்த 1995லேருந்து 2005 வரைக்கும் வட மாநில கும்பலான இந்த பவேரியா கொள்ளையர்கள் பற்றிய வழக்கு தான் இது. டியர் சப்ஸ்கிரைபர்ஸ், நீங்கள் பவேரியான்னு சொன்னதும் உங்களுக்கு மனசில் ஒரு படம் ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாங்க, அந்த தீரன் அதிகாரம் 1, அந்த படத்தில் நடந்த கொள்ளை சம்பவங்கள் எல்லாமே உண்மை சம்பவங்கள் தான். அந்த கொலையாளிகளை பற்றியும் அந்த கொள்ளையர்களுக்கும் நேற்று உயர்நீதிமன்றம் ஒரு அதிரடியான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அந்த கும்பல்களுக்கு கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு பின்னாடி சென்னை கூடுதல் உயர்நீதிமன்றம் நேற்று ஒரு தீர்ப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இந்த தீர்ப்பில் நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்தில் பல கொலைகள், கொள்ளைகள் சம்பவங்கள் அரங்கேற்றிய இந்த கும்பல் மிக முக்கியமாக இவங்க பண்ண கொள்ளை சம்பவத்தில் எது முக்கியமானது அப்படின்னா, அதிமுக எம்எல்ஏவான சுதர்சனத்தினை அவர் வீடு புகுந்து மிக கொடூரமான முறையில் தாக்கி சுட்டு கொன்று அவங்க வீட்டிலேருந்து கொள்ளை அடிச்சுட்டு போயிருக்காங்க. 2005 காலத்தில் இவருடைய இந்த கொலை சம்பவம் மிக தமிழகத்தில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. அன்னைக்கு தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த சிஎம் ஜெயலலிதா அம்மா அவர்கள் இவங்களை உடனடியாக சுட்டு பிடிக்கவாது வேண்டும் என்று சொல்லி தமிழக காவல்துறைக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சாங்க. அந்த ஆர்டர் காப்பியை எடுத்து ஒரு தனிப்படை அமைச்ச காவல்துறை என்ன யாரை போட்டிருக்காங்க அப்படின்னா, யாரை போட்டிருந்தாங்க அப்படின்னா, ஐஜி ஜாங்கிட் தலைமையில் ஒரு தனிப்படையான ஆரம்பித்து வட மாநில ராஜஸ்தான், ஹரியானா மாநிலங்களில் 2 மாதமான தீவிரதல் வேட்டைக்கு பின்னாடி இந்த பவேரியா கொள்ளை கும்பலை சேர்ந்த 9 பேர்த்த பிடிச்சு தமிழகத்துக்கு கொண்டு வந்தாங்க. கைதான 9 பேரில் 3 பேர் ஜாமீனில் வெளியே போய் இன்ன வரைக்கும் தலைமறைவாக தான் இருக்காங்க. அதில் 6 பேரில் 2 பேர் சிறையிலே உயிரிழந்துட்டாங்க. மீதி 4 பேர்த்தில் தற்போது ஜெகதீஷ், ராகேஷ், அசோக், ஜெயில்தார் சிங் என்ற இந்த 4 பேரும் இந்த வழக்கை சந்திச்சுட்டு தான் வந்துட்டுருக்காங்க.
அந்த ஜெயில்தார் சிங் என்றவர் பெயில் எடுத்துகிட்டு வெளியில தான் இருந்து அந்த வழக்கை சந்திச்சிட்ருக்காரு. 20 வருஷத்துக்கு பின்பும் சென்னை கூடுதல் உயர்நீதிமன்றம் ஒரு அதிரடியான தீர்ப்பை இந்த கொள்ளை கும்பலுக்கு வழங்கியிருக்காங்க. அதன்படி இந்த பவேரியா கும்பலை சேர்ந்த ஜெகதீஷ், ராகேஷ், அசோக் 3 பேரும் குற்றவாளிகள் தான் சொல்லி வழக்கில் தண்டனையை வழங்கியிருக்காங்க. இந்த தண்டனைக்கான விவரங்களை நவம்பர் 24ஆம் தேதி அறிவிக்கப்படுவதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பை வழங்கும் போது இந்த குற்றவாளிகளை பிடிச்ச ஜாங்கிர் நீதிமன்றத்துக்கு வந்திருந்தார். அவரோட சேர்ந்து இந்த சுதர்சனத்தோட மகனான விஜயகுமாரும் வந்திருந்தார். இவங்க இந்த தீர்ப்பை வழங்கினதுக்கப்புறம் காவல்துறை அதிகாரிகளும் அந்த வழக்கில் ஈடுபட்ட காவலர்களும் மிகவும் ஆனந்தம் அடைஞ்சாங்க. அந்த சுதர்சனத்தோட மகனான முன்னாள் எம்எல்ஏவுமான விஜயகுமார் தனிப்படை காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றியும் தெரிவித்தார். இந்த வழக்கை பற்றி இன்றளவும் ஜாங்கிர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நாங்கள் சந்தித்ததில் மிக கொடூரமான கொள்ளை கும்பலாக சேர்ந்த ஒரு இயக்கத்தை நாங்கள் நேரில் பார்த்ததாகவும், அவங்களோட கைரேகை தமிழ்நாடு ஃபுல்லாக எந்த இடத்துலையுமே கிடைக்காம இருந்ததாகவும், அதை தூக்கிட்டு வட மாநிலத்தை நோக்கி முதல் பயணத்தை எடுத்து வச்சதாகவும் சொல்லியிருக்காரு. எத்தனையோ ஜெயில்களுக்கு சென்றோம், எத்தனையோ கைரேகைகளை பார்த்து பதிவிட்டோம், எத்தனையோ கைரேகைகளையும் கொள்ளை சம்பவங்களையும் கொலை சம்பவங்களையும் அடையாளத்தை வச்சு பார்த்து இவங்களோடது சிக்கலைன்னும், கடைசியாக ஹரியானாவில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய சிறைச்சாலையில தான் இவங்களுடைய மொத்த டேட்டாவும் கிடைத்ததாகவும் சொல்லியிருக்காரு. அதை வச்சு தேடி போன இடத்துல அவங்களுடைய தாக்கங்கள், அவங்களுடைய குடும்பங்கள் எல்லாம் சேர்ந்து அவங்க குடும்பத்தால் மிகவும் தாக்கப்பட்டதாகவும், அவங்க இருக்கக்கூடிய பெண்கள் முதற்கொண்டு அங்கே எங்களை ரொம்ப கொடூரமான முறையில் தாக்கினதாகவும், உணவு இல்லாமல் பசி இல்லாமல் நம்ம காவல்துறை மிகவும் கஷ்டப்பட்டு இந்த கொலையாளிகளை தமிழகத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. அந்த டீமை நம்மளால் என்றைக்குமே மறந்துடவும் கூடாது. இன்றைக்கும் அந்த கொள்ளையார்கள் இன்றைக்கும் அந்த மாதிரியான பவேரியாவுடைய அவங்க வலிவு தோன்றல்கள் இந்த மாதிரி சம்பவங்களை செஞ்சிட்ருக்கிறதாகவும் காவல்துறை அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வழக்கில் இவங்களுக்கு இன்னும் வேறு எந்த மாதிரியான தண்டனைகள் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு டியர் சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் சொல்லுங்கள். இந்த வழக்கை தீவிரமாக ஒரு போரிட்டு ஜெயித்த நம்ம காவல்துறைக்கு நன்றி செலுத்தும் விதமாக மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க. நன்றி, வணக்கம்.